நடப்பு ஆண்டுல மதுரை மாநகராட்சி பட்ஜெட் ஆயிரத்து நானூற்று எண்பது கோடி மதிப்புல தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுல முன்னூற்று எழுபது கோடி ரூபாய் சொத்து வரி வந்தது போல கணக்கு இருக்கு. ஆனா இப்போ சொத்து வரி உயர்த்தப்பட்டதால கூடுதலா இருநூற்றி ஐம்பது கோடி கிடைச்சிருக்கணும்னு சொல்லப்படுது. தற்போதைய நிலவரப்படி மதுரை மாநகராட்சியில நான்கு லட்சத்து பன்னிரெண்டாயிரம் சொத்து வரி கட்டும் கட்டடங்கள் இருக்கு. இதுல ஏறத்தாழ மூன்று லட்சத்துக்கும் மேல வணிக கட்டடங்கள் தான். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் வணிக நிறுவன கட்டடங்களுக்கு வசூலிக்கப்பட்ட வரியில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறதா புகார் வந்திருக்கு. இந்த ஊழல் தொடர்பா நெருக்கடி அதிகமானதால மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்தியிருக்காங்க. விசாரணையில ரிட்டையர்டு உதவி கமிஷனர் ரெங்கராஜன், உதவி வருவாய் ஆய்வாளர் குமரன், கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் சதீஷ், உதவி கமிஷனரின் உதவியாளர் கார்த்திகேயன், புரோக்கர்கள் உசேன், ராஜேஷ்னு பன்னெண்டு பேர் கைது செய்யப்பட்டாங்க. அவங்க கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில திமுக மண்டல தலைவர்கள் மேல போலீஸ் ஆபீசர்ஸ்க்கு சந்தேகம் வந்திருக்கு. இதையடுத்து திமுக மண்டல தலைவிகள் பாண்டி செல்வி, புவனேஸ்வரி, சுவிதா மற்றும் அவர்களது கணவர்கிட்ட விசாரணை செஞ்சாங்க. இந்த நிலையில மதுரை முனிசிபாலிட்டி ஆபீஸ்ல வச்சு நகராட்சி நிர்வாக அமைச்சர் கே என் நேரு, அமைச்சர் மூர்த்தி, அமைச்சர் பழனிவேல், கமிஷனர் சித்ரா விஜயன் ஆகியோர் முன்னிலையில விசாரணை நடந்துச்சு. விசாரணையில மதுரை மேயர் இந்திராணி, திமுக மண்டல தலைவர்கள், நகரமைப்பு வரி விதிப்பு குழு தலைவர்கள்னு பலரும் கலந்துகிட்டாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் தனித்தனியா விசாரிக்கப்பட்டுச்சு. ஊழல சம்பந்தப்பட்ட எல்லாரும் ராஜினாமா செய்யணும்னு கட்சி மேலெடுத்த உத்தரவு. அதைத் தொடர்ந்து மதுரை மாநகராட்சி திமுகவை சேர்ந்த நான்கு மண்டல தலைவர்களும் இரண்டு குழு தலைவர்களும் ராஜினாமாவை அறிவிச்சாங்க. இந்த விசாரணையில பெரிய ஷாக் கொடுக்கிற விஷயம் வெளியாகி இருக்கு. மதுரை திமுக மேயர் இந்திராணி அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனோட தீவிர ஆதரவாளர். இந்திராணியோட கணவர் பொன்வசந்த் மாநகராட்சி அதிகாரிகளோட பாஸ்வேர்டை முறைகேடா பயன்படுத்தி இருக்காரு. அதிகாரிகளோட பாஸ்வேர்டை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு சொத்து வரி ஊழல்ல ஈடுபட்டிருக்காரு பொன்வசந்த். இது உறுதியானதால போலீசார் பொன்வசந்த வலைவீசி தேடி இருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச பொன்வசந்த் தலைமறைவாகிட்டாரு. பொன்வசந்த் சென்னையில இருக்கிறதா கிடைச்ச தகவல் படி போலீசார் மடக்கி பிடிச்சி பொன்வசந்த கைது பண்ணி இருக்காங்க. மேலும் இப்போ தூத்துக்குடி மாநகராட்சி துணை கமிஷனரா இருக்கிற சுரேஷ்குமார் கைது செய்யப்பட்டிருக்காரு. மதுரையில உதவி கமிஷனரா இருந்தப்போ முறைகேட்டுல ஈடுபட்டதுனால கைது செய்திருக்கிறதா சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. சென்னையில கைது செஞ்ச பொன்வசந்த போலீசார் மதுரைக்கு விசாரணைக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. திடீர்னு பொன்வசந்துக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டதால தனியார் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணாங்க. ஃபுல் பாடி செக்கப் எடுக்கப்பட்டதை அடுத்து பொன் வசந்துக்கு ஹை பிளட் பிரஷர் மற்றும் சுகர் இருக்கிறது உறுதியாகி இருக்கு. இசிஜி ரிப்போர்ட்லையும் சில பிரச்சனை இருக்கிறதால பொன் வசந்த ராஜாஜி அரசு ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சைக்கு அட்மிட் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து மதுரை மாவட்ட முதலாவது குற்றவியல் நீதித்துறை நடுவர் ஆனந்த் முன்னிலையில பொன் வசந்த ஆஜர்படுத்தினாங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை பொன் வசந்த நீதிமன்ற காவல்ல வைக்க நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு. மதுரை சரக டிஐஜி அபினவ் குமார் தலைமையிலான குழு தீவிர விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கு. பொன் வசந்த் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து மேயர் இந்திராணிக்கு நெருக்கடி அதிகரிச்சிருக்கு. பதவியை ராஜினாமா பண்ண சொல்லி எல்லா பக்கமும் பிரஷர் போடுறாங்க.
திமுக ஆட்சியில எந்த பக்கம் திரும்பினாலும் ஊழல் நடக்குது. லஞ்சம் கொடுக்காம எந்த வேலையும் நடக்க மாட்டேங்குதுன்னு ஏற்கனவே மக்கள் புலம்புறாங்க. அந்த நிலையில மேயர்ல ஆரம்பிச்சு மாநகராட்சி கமிஷனர் வர கிட்டத்தட்ட நூத்தம்பது கோடி ஊழல் பண்ணிருக்கிற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.